Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஷிர்டி ட்ரிப். இப்போ நான் வந்து ஷிர்டி போயிட்டு வந்தால் எப்படி vlog கொடுப்பேனோ அதே போல் ஒரு பொண்ணு வந்து அவங்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அனைத்து ஆசைகளையும் பாபா வந்து ஒரே ட்ரிப்பில், அதுவும் முதல் ட்ரிப்பில் நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஷிர்டி vlog தான். பட் இது வந்து ஆடியோ vlogன்னு வச்சுக்கலாம். ஓகே, வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற இந்த சகோதரி வந்து சின்ன பொண்ணு, படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணு, ஓகேங்களா? ஃபிசியோதெரபிஸ்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. அண்ட் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு 1 hour நோட்டாக அனுப்புனாங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸுகளை எல்லாம் மட்டும் எடுத்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கோர்வையாக கொடுக்குறேன். அண்ட் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியலை, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இது ஒரு 2 வீடியோவாக வரும், ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சகோதரி வந்து சென்னையிலேருந்து ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அண்ட் அப்படி ஆசைப்பட்டதும் அவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்டாங்க எப்படி போகணும்னு. நான் சொன்னேன் ஒரு ட்ராவல் மூலியமாக போங்கன்னு. ஆனால் அவங்களுக்கு ட்ராவலோடைய டேட்டு, இந்த கூட்டிகிட்டு போகிறவங்களுடைய டேட்டும் இவங்களுக்கும் சூட் ஆகலை. ஸோ இவங்க என்னென்னா, இவங்களுக்கு ஃபெப்ரவரி மாதம் லீவு. ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஷீரடி போயே ஆகணும் அப்படின்னும் பாபா வந்து நிறைய சைன் கொடுக்குறாரு. நீ pack your bags, you are coming to Shirdi அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஸ்டாவில் மெசேஜஸ் எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எக்கச்சக்க மெசேஜஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலாகவே இருக்குது. ஆனால் இவங்களுக்கு ஷீரடி பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஷீரடிக்கு இவங்க போனதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு ஷீரடிக்கு. ஸோ நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து யாரோ ஒருத்தர் கூட போங்க, அங்கே போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தனியாக போக முயற்சி பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் சர்ப்ரைசிங்லி ஒரு பக்தர் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டே எல்லா பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஷீரடிக்கு போயிட்டு வந்தேன், அதுவும் தன்னந்தனியாக தன்னுடைய ஃபேமிலியை மட்டும் கூட்டிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே நான் வந்து போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் இவங்க சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, என்னோடய vlogs எல்லாம் பார்த்து எக்கச்சக்க பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சுருக்காங்க, எது எது எங்கே எங்கே இருக்குது எல்லாம். அவங்க வந்து ஷீரடிக்கு போகாமலே என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஷீரடி நல்லா தெரியும், எது எது எங்கே இருக்குன்னு தெரியும், கேட் நம்பர் 1ல என்ன இருக்குன்னு தெரியும், சாவடி எங்கேன்னு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை பாபா வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்க, உங்களால் தான் எனக்கு இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சுது அப்படிங்கிறாங்க. பட் எனக்கு இது கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது நீங்கள் அவங்களோட வாய்ஸ்லேயே கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ஃபீல் வந்து நல்லாயிருக்கும்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பாபாக்கு thanks சொல்ல கடமைப்படுறேன்க்கா. ரொம்ப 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 thanks. எனக்கு இந்த மாதிரி நான் ஷிரடி போயிட்டு வரணும், எனக்கு ஒரு மிராக்கல் நடக்கணும், அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும். அது எனக்கு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறத அது ஒரு சாய்பாபாவோட ட்ரூ டிவோட்டியா இருக்காங்க அப்படின்னா மட்டும் அவங்களுக்கு மட்டும் தான் புரியும். நான் மித்தவங்க கிட்ட ஷேர் பண்ணனா ஐயே இது என்னடா இது அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் ஆசை. நிறைய வீடியோ பார்க்கும்போது, நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது, பாபா எனக்கும் ஒரு ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நல்ல மிராக்கலா எனக்கும் நடத்துங்க பாபா, என் கூட ஷிரடியில எப்படி இருந்தாரு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்க்கா. ஆக்சுவலா இந்த நோட்ல வந்து நாங்க ஷிரடிக்கு பிளான் போட்டு எப்படி அந்த இது சடன் பிளான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றேன்க்கா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட நான் வீடியோ பார்த்து தான் முழுக்க முழுக்கவும் போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதே உங்களோட பிரெக்னன்சி சீரீஸும் ஷிரடி விலாக் இதோட மிராக்கிள்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. எல்லா இயருமே பார்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி நீங்க வீடியோ எடுத்து போடுறதுக்கு. நீங்க வீடியோ எடுத்து போடும்போது ஒரு ஒரு வாட்டி நான் அதை பார்க்கும்போது ரியல் டைமா நான் ஷிரடியில போய் இருந்த மாதிரி அந்த அந்த ஒரு உணர்வு அப்படியே ஆத்மார்த்தமா நாங்க போயிட்டு வந்த மாதிரி அப்படியே கிடைக்கும்க்கா உங்க வீடியோ மூலியமா. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு சேனலையும் நான் பார்த்ததில்ல. ஷிரடி பாபான்னு உங்க சேனல் மட்டும் தான் எனக்கு மெயினாவே. அதை தவிர்த்து வேற எதை பார்த்தாலும் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகவும் ஆகாது. அந்த மாதிரி பாக்குறக்காச்சும் நான் பாபா கிட்ட ரொம்ப நாள் வேண்டிட்டு இருந்தேன். நானும் உங்களோட ஓல்டு சப்ஸ்கிரைபர்னு தெரியும், ஆனா இப்பதான் நம்ம கனெக்ட் ஆகுறோம். ரொம்ப நாளா பாபா கிட்ட நான் வேண்டிட்டு இருக்கேன், ஷிரடி போகணும் பாபா, போகணும் பாபா. நீங்க ஒரு ஒரு வாட்டி லைவ் போடும்போது கால் மீ ஷிரடி சூன், பாபாவை சீக்கிரம் கூப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நினைச்சா மட்டும்தான் ஷிரடி போக முடியும். அவரு இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு பிளானை வந்து எங்களுக்கு போட்டு கொடுத்தாரு. 2025 நியூ இயர் அன்னைக்கு நான் ஒரே ஒரு விஷ், நிறைய விஷ் இருக்கும்லக்கா, நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும் நிறைய வைப்போம். எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைக்கா. இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும், இதெல்லாம் கோல்ஸ் அப்படின்னு எனக்கு எதுவுமே நான் வைக்கல, எதுவும் ப்ரே பண்ணவும் இல்லை. ஒரே ஒரு தான் 2024ல எனக்கு நான் ஷிரடி கூப்பிடணும்னு நினைச்சேன், வேண்டுனேன் பாபா, அதை நீங்க நிறைவேற்றல. 2025 இந்த வருஷம் நான் ஷிரடிக்கு வரணும், நான் உங்களை பார்க்கணும், இது மட்டும்தான் என்னோட ஆசை, இது மட்டும்தான் என்னோட வேண்டுதல், இது மட்டும்தான் என்னோட எய்ம், இந்த இதை அச்சீவ் பண்ணணும் இந்த வருஷத்துலங்கிறது எனக்கு இது மட்டும்தான் பாபா அப்படின்னு நான் அவர்கிட்ட வச்சிருந்தேன். வேற எதுவுமே எனக்கு வேணாம். என்னை வந்து நீங்க ப்ரொஜெக்ட் ஒரு அப்பாவா என்னை எல்லா டைமும் என்னை பார்த்துப்பீங்க, எனக்கு வேணுங்கிறத செய்வீங்க, அதனால நான் அதெல்லாம் கேட்கல, என்னை ஷிரடிக்கு கூப்பிடுங்க, அது நீங்க நினைச்சா மட்டும்தான் பாபா உண்டு அப்படின்னு இது ஒரே ஒரு வேண்டுதல் தான்க்கா. இந்த பிப்ரவரி மாசம் லீவ் இருக்கு, அந்த லீவை நம்ம யூஸ் பண்ணணும்னு பாபா என்னை மனசுல அப்படி தூண்டி என்னை ஷிரடிக்கு வா ஷிரடிக்கு வான்னு ஒரு ஒரு போஸ்ட்டுமே பார்க்கும்போது உங்களோட ஷிரடி வேலைலாம் முடிஞ்சிருச்சு, உன்னோட வரவுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், உன்னோட ஷிரடி கால்ஸ் வந்துருச்சு, இனிமே நீ வெயிட் பண்ண வேணாம், லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணு. அந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாரு. நிறைய வாட்டி நான் ஏமாந்துருக்கேன் 2024ல. ஆனா 2025ல வந்து அவர் ரொம்ப அந்த அந்த ஆக்ஷன் வந்து அப்படியே செய்யற மாதிரியே கொடுப்பாரு. நீங்க பேக் பண்ண ட்ரெஸ்ஸை ஷிரடிக்கு வரப்போற அப்படின்ற மாதிரி நிறைய இது கொடுத்திருந்தாருக்கா, ஹிண்ட் கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, எங்களுக்கு கூட வரத்துக்கு ஆள் இல்லை. சென்னையிலேருந்து இருக்க பேக்கேஜஸ் எல்லாமே பிப்ரவரி மாசம் முடிஞ்சு மார்ச் இல்லை ஏப்ரல் மேல தான் அழைச்சிட்டு போறாங்க. நான் உங்ககிட்டயும் ஹெல்ப் கேட்டிருந்தேன். எல்லாருமே மே மந்த் அந்த மாதிரி தான் அழைச்சிட்டு போறேன்னு சொன்னாங்க.
எங்க ஊர்ல அழைச்சிட்டு போவாங்க பாபா கோயில், அங்கேயும் மே மந்த் தான் அழைச்சிட்டு போறேன்னு சொன்னாங்க. எனக்கு ஆள் கிடைக்கல. இருந்தாலும் எனக்கு உங்க வீடியோ தெரியும், எல்லாத்தையும் நான் எழுதி வச்சுக்கிட்டேன். ஷாமாவோட வீடு பக்கத்துல போய் பார்க்க வேண்டிய அந்த கோவில், அந்த ரூட் மேப் முதற்கொண்டு நான் எழுதி வச்சுக்கிட்டேன். எப்படி போய் திரும்பினா இந்த இடத்துல வரும்னு அந்த கடை நேம்லாம் போட்டு எப்படி போய் திரும்பணும்னு எல்லாமே நான் எழுதி வச்சுக்கிட்டேன்க்கா. ஒரு நோட்டு போட்டு நீங்க எங்கெங்க போனீங்க, அந்த 11 ஸ்டோரிஸ் கூட போட்டிருந்தீங்களா, 11 டைம் அந்த மாதிரி சுத்தணும்னு எல்லாமே நான் நோட்ல ஃபர்ஸ்ட் எழுதிட்டேன். எல்லா வீடியோஸும் நீங்க ஷிரடி போன எல்லா வீடியோவுமே, இந்த இயர் மட்டும் இல்ல, எல்லாமே ஷிரடி சீரீஸ் போட்டிருக்கீங்களாக்கா, அது எல்லாத்தையுமே பார்த்து நான் எழுதி வச்சுக்கிட்டேன். எங்களுக்கு வந்து எங்க பாபா கோயில்ல அந்த டிராவலர் கைடு அவர் வந்து எங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. நாங்க வந்து இப்போ எங்களுக்கு அங்க போய் சுத்தி காட்டுறதுக்கு கைடு இல்லை. ஆனாலும் எனக்கு வந்து மனசுல என் அப்பா வழிகாட்டுவாரு அப்படின்னு, எங்க அப்பாவோட கோட்டை அது, அது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு அவ்வளோ பிலீவ் இருந்துச்சு அவர் மேல. எனக்கு அவ்வளோ தைரியம் இருந்துச்சுக்கா. Because of உங்க வீடியோ தான் மெயினா எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்துச்சு. எங்கேயோ நான் ஷிரடியில வாழ்ந்த மாதிரி போயிட்டு வந்த மாதிரி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது அதுலதான். அதுக்கப்புறமேட்டு எல்லாமே எழுதி வச்சுக்கிட்டேன். எங்க அம்மா ஆனா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இல்ல மொழி தெரியாத ஊர்ல போயிட்டு நம்ம அது மாதிரி பண்ண தவிக்க முடியாது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ எங்க அம்மா வரலன்ட்டாங்க. சரி ஓகேம்மா நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போய்க்கிறேன் அப்படின்னு எனக்கு செம கோவம் வந்துருச்சு. பாபா பார்க்க போகணும்னு நான் நினைக்கிறேன், இந்த மாதிரிதான் என்னோட மனசுல ஆசையை தூண்டி இது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட நான் சண்டை போடுறேன், நான் ஃப்ரெண்ட்ஸோட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்றேன். எப்படி 3 பஸ் கேர்ள்ஸ் மட்டும் போவீங்கன்னு எங்க அம்மா ஒரு பக்கம் இது பண்ணிட்டு, எனக்கு போகணுமா பாபா வழிகாட்டுவார், நான் போகணும் போகணும்னு இருந்தாலும் கைடு தேடிட்டே இருந்தாங்க, அது கிடைக்கவே இல்லைக்கா. அதுக்கப்புறம் ஒரு எங்க அம்மா மனசை போய் பாபா மாத்தினார். நான் வழிகாட்டுறேன் உனக்கு, நீ வான்னு எங்க அம்மாவுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து பாபா மனசு வழி மாத்தினார். உடனே உங்க வீடியோ பார்த்து நான் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு இருந்தேன். நான் போக தான் போறேன், இல்லைனாலும் நான் தனியா போயிட்டு வரேன்ற அளவுக்கு எனக்கு தைரியம் வந்துருச்சு. உங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது பரவாயில்ல எடு போடு ஷீரடிக்கு டிக்கெட்டை, உடனே போயிட்டு வந்துடலாம், இதை விட்டு நல்ல வாய்ப்பு கிடையாது எங்க அம்மாவே டக்குன்னு அந்த ஸ்பாட்ல சொன்னாங்க அக்கா. ஸ்பாட்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் உடனே டிக்கெட் கிடைச்சது, எல்லாமே டிக்கெட் கிடைச்சது. இங்கேருந்து ஷிரடி போறதுக்கு மட்டும் தான் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் டிக்கெட் இருந்துச்சு. ஆர்ஏசில தான் போனோம். அங்கேருந்து பாக்கி எல்லாமே ஏசி கோச் கிடைச்சது. டிக்கெட் கிடைச்சதே பெருசு. ஒரு 15 டேஸ்ல நாங்க டிக்கெட் போட்டோம்க்கா. 10 டேஸ் தான் இருக்கும், 10 டேஸ் 15 டேஸ்ல தான் டிக்கெட் போட்டோம். ஒரு 7 டேஸ் 8 டேஸ்ல நான் ஆரத்தி புக் பண்ணேன். ஈவினிங் ஆரத்தி புக் பண்ணேன், காக்கட் ஆரத்தி புக் பண்ணேன், 2 ஆரத்தி புக் பண்ணேன், சத்யநாராயண பூஜை எல்லாமே நீங்க தான் ஹெல்ப் பண்ணீங்க. உங்களை கேட்டுட்டு தான் எல்லாமே புக் பண்ணோம். புக் பண்ணபடி எல்லாமே நடந்துச்சுக்கா. நான் அந்த நோட்ல என்னென்ன எழுதியிருந்தனோ அதை அப்படியே பாபா செஞ்சாரு. அதை பத்தி நான் அடுத்த நோட்ல சொல்றேன்க்கா. அதே மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சுக்கா. அது கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த இயர்ல தான் கனவு வந்துச்சு. இந்த இயர்ல 2024ல ஒரு கனவு வந்துச்சு. நான் வந்து ஷிரடியில போய் இறங்குறேன். ஷிரடியில கால் வைக்கும் போதே அப்படியே அந்த காத்துலாம் நம்மள அடிக்கும்லக்கா, அப்படியே புயல் காத்து அடிக்கிற மாதிரி பாபா வரவேற்றாரு. உங்க வீடியோல கூட போட்டிருப்பீங்க, அதே மாதிரி என்னை வரவேற்றாரு. ஷிரடி கால் பட்டதுமே மிராக்கிள் நடக்குங்கிறது கண்டிப்பான உண்மைங்கிற மாதிரி அவர் ஒரு கனவுல எனக்கு உணர்த்தினார். அவர் பல்லக்கு உருவத்துல வந்து என்ன வா அப்படின்னு அவர் வந்து என்னை அழைச்சிட்டு போறாருக்கா. பல்லக்கு ஊர்வலத்துல வராரு. நான் ஷிரடியில கால் வைக்கிறேன். அப்ப அப்படியே எனக்கு எழுத்தாப்புலேருந்து இந்த ஜனக கூட்டம் எல்லாம் வருது. பாபா பல்லக்குல ராஜா மாதிரி வந்து என்னை வரவேற்கிறாரு. அது என்னால சொல்ல முடியல. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பொண்ணு அப்பாவை பார்க்க வரணும்னு நான் ஏங்குறேன். நான் வரங்கும் போது அவர் என்னை அப்படி வரவேற்றாரு. அவரை நான் பார்த்துட்டேன். பாபான்னு சொல்லி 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 நான் அழுவுறேன். சாய் சாயின்னு சொல்லி சொல்லி அழுவுறேன். அழுது முடிச்சுட்டு நான் அங்க யாரை தேடுறேன்னா உங்களை தான் தேடுறேன். பிரீத்தி அக்கா ஷிரடி வந்திருக்காங்கம்மா, அவங்களும் இங்கதாம்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஷிரடியில உங்களை தான் தேடுறேன். எனக்கு நான் ரொம்பவே ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு இந்த வருஷம் பாபா என்னை ஷிரடிக்கு அழைச்சார்.
ஸோ இவங்க வந்து இப்போ கனவு வந்திருக்கு இல்லைங்களா இவங்களுக்கு, இந்த மாதிரி நான் ஷீரடிக்கு போகிறேன், பாபா வந்து வரவேற்கிறாரு பல்லக்கில் வர்ற மாதிரி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு கனவு வந்த போலவே ஆக்சுவலாக இவங்களுக்கு நிஜத்துலையும் நடந்தது. அந்த கனவு அப்படியே பளிச்சிருக்கு. எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம இவங்க வந்து ஷீரடிக்கு பிளான் பண்ணுறாங்க. எல்லாமே ஒரு நோட் எடுத்து பாயிண்ட்டாக எழுதி எழுதி வைக்கிறாங்க. அங்கே போனால் பாபா கிட்ட என்னென்ன கேட்கணும், நாம் என்னென்ன பண்ணணும், எந்தெந்த இடத்த விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்கிறாங்க. அண்ட் ஷீரடிக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது பாபாவுக்கு லட்டு கொண்டு போகிறாங்க, திராட்சை கொண்டு போகிறாங்க, நிலக்கடலை கொண்டு போகிறாங்க. அதாவது அவங்கனால என்னென்ன முடியுமோ எக்கச்சக்கமாக செஞ்சு வீட்டிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறாங்க. போகும்போது ஸ்தவன மஞ்சரியும் சத்சரத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. Note this point. ட்ரெயின்லேயே உட்காந்து சத்சரதம் படிச்சிருக்காங்க. அண்ட் பாபாவை நினச்சிக்கிட்டே போயிருக்காங்க. ஷீரடிக்கு போகிறாங்க. போகும்போதே இவங்க பாபா கிட்ட வேண்டுறாங்க, பாபா நான் என்ன கலர் ட்ரெஸ்ஸில் வர்றேனோ அந்த கலர் ட்ரெஸ்ஸில் தான் நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வேண்டுறாங்க. ஸோ பாபாவுக்கு எல்லோ கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. இவங்க மாம்பழ எல்லோ, அவங்க அம்மா லெமன் எல்லோ, இந்த மாதிரி ரெண்டு கலரில் ட்ரெஸ், ரெண்டு பேருமே எல்லோ கலரில் போகிறாங்க. பட் ஷீரடிக்கு இவங்க போய் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பாபா வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் இல்லை, ஒரு மாதிரியான ப்ரௌன் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கார். அப்போ என்ன பாபா, நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் வர சொன்னால் நீங்கள் ப்ரௌனில் இருக்கீங்களே அப்படின்னு அவங்க கேட்கும்போது தான் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. அவங்க ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது அவங்க வந்து மெரூன் கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருந்தாங்க. அதாவது ப்ரௌன் கலர் ட்ரெஸ்ஸில் இருந்திருக்காங்க. அண்ட் அந்த ட்ரெஸ் தான், அதே கலர் ட்ரெஸ்ஸில் தான் இவங்களும் இருந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோஸை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இவங்களுக்கு புரியுது, ரஞ்சினிக்கு வந்து புரியுது, பாபா லேட்டாக அப்டேட் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மத்தியானம் ஆரத்தியை இவங்க முடிச்சுட்டு உள்ள பாபாவை பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் டைமாக தர்ஷனுக்காக உள்ளே போகிறாங்க. பாபாவுக்கு வஸ்திரம் வாங்கிட்டு போகிறாங்க, லட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது கொண்டு வந்தாங்க இல்லையா செஞ்சு, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது ஸ்தவனமஞ்சரியை எடுத்துகிட்டு லைனில் வெயிட் பண்ணும்போது ஸ்தவனமஞ்சரியை படிச்சிருக்காங்க. நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தவனமஞ்சரியை படிச்சுட்டு இருந்திருக்காங்க. லைனெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே விட்டு பாபாவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்கும்போது அம்மாவும் பொண்ணும் கண்ணீர் விட்டு அழுததாக சொன்னாங்க. அப்படியே ராஜா மாதிரி இருந்தார், தங்கத்தில் அப்படியே ஜொலிக்கிறாரு, என்னை பார்த்து அப்படி சிரிச்சாரு, ஆனால் நான் வந்து அவர் பார்த்ததும் அழுதுகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வந்து சிலிர்க்க சிலிர்க்க அந்த விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. உள்ளே போய் வெளியில் வந்துட்டு திரும்பவும் ஃப்ரெஷ் ஆகிட்டு நெக்ஸ்ட் தர்ஷனுக்காக இவங்க வந்து போகிறாங்க. அப்படி தர்ஷனுக்கு போகும்போது அடுத்து வந்து சத்சரிதத்தை கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதே போல் லைனில் உட்காந்து அவங்க சத்சரிதம் படிக்கிறாங்க.
பாபா வந்து நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எப்படியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் வேல்யூபிளாக வேஸ்ட் பண்ணாமல் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வீடியோஸ் மூலயமா என்னோடய பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தர்ஷனுக்கு இவங்க உள்ளே போயிட்டு இதை மறுபடியும் பாபா பார்த்துக்கிட்டு வெளியில் வரும்போது அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமாக பாபாவுடைய டச்சை ஃபீல் பண்ணுறாங்க. அது எங்கே அப்படின்னா நீங்கள் அவங்க வாய்ஸ்லேயே கேளுங்க என்ன நடந்தது அப்படின்னா, பாபா வந்து அவங்கள தொட்டிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பாபா சிரிக்கிறாரு, நான் அழுவுறேன், பாபா சிரிக்கிறாரு, அவ்வளோ ஆனந்தத்துல சிரிக்கிறேன். நன்றி தேவா நன்றி தேவான்னு அவர்கிட்ட கொடான கொடி நன்றி பாபா பாபா பாபான்ட்டு சாய் சாயின்னு சொல்லி ஒரு பக்கம் அழுவையா வருது. கிட்ட போய் நாங்க அதுக்கப்புறம் லட்டு எடுத்துட்டு போனோம். கையில அவர்கிட்ட கொடுத்தோம். ஒரு அம்மா ஜல்தி ஜல்தின்னு தள்ளினாங்க, இல்லைன்ட்டு நான் லட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் 2-3 லட்டு எடுத்து அவரோட சமாதி மந்திர்ல வாங்கி வச்சுக்கிட்டாரு. உடனே பாபா வாங்கி வச்சுக்கிட்டு அவர் லட்டை க்ளோஸ் பண்ணி எங்க கிட்ட கொடுத்தாரு. அப்புறம் உண்டியல்ல இருந்த பணத்தெல்லாம் பாபாக்கு சேர்த்து வச்சிருந்த பணத்தெல்லாம் அங்க போட்டுட்டு பாக்கி வஸ்திரம் வாங்க வச்சுக்கிட்டோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்தோம். வந்து பாபா சச்சரிதம் நான் எடுத்துட்டு போனேன். அப்போ கேட் 1ல என்டர் ஆகி உட்காந்துருந்தோடனே கரெக்டா இருந்துச்சுக்கா. அப்படியே குளிச்சுட்டு கிளம்பி வரவும் உள்ள விட்டுட்டாங்க, கேட் திறந்து விட்டுட்டாங்க. அப்போதான் பாபாவோட டச்சை நான் ஃபீல் பண்ணேன். அவர் நினைச்ச மாதிரி என்னை உள்ள கூப்பிட்டுக்கிட்டாரு. சமாதி மந்திரில ஆசை தீர அந்த ஃபர்ஸ்ட் இதுலயே கொஞ்சம் தரிசனம் பார்த்தா நான் அவரை கிட்ட தொட முடியல. பட் லட்டு கொடுத்ததை வாங்கிக்கிட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு. பூ கொடுத்தோம் வாங்கிக்கிட்டாரு. அதே மாதிரி ரெண்டாவதா நாங்க தூபாரதி அட்டன் பண்ணும்போது தான் பாபாவோட டச்சை நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். இருக்கும்ல அந்த புலியோட சமாதி இருக்குல்ல, அந்த இடத்துல உள்ள ஒரே நாயா படுத்திருக்கு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். பிஸ்கெட் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இந்த டைம் நாங்க பிஸ்கெட் எடுத்துட்டு போக மறந்துட்டோம். அந்த லைன்ல நின்னுட்டு இருக்கோம். ஒரு நாய் வந்து என் பக்கத்துல படுத்திருந்துச்சு. எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, பக்கத்துல படுத்திருந்திருக்கு. அதை நான் வாட்ச் பண்ணவே இல்லை. அது பாட்டுல சவனேன்னு தான் படுத்துட்டு தான் இருந்துச்சு. எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, சவனேன்னு படுத்துட்டு தான் இருந்துச்சு. நான் போறேன், என்னோட ஷாலை பிடிச்சி அது அப்படி ஒரு இழு இழுத்துச்சு. பல்லால என் ஷாலை கடிச்சு ஒரு இழு இழுத்துச்சு. நான் அதை தொட்டேன். தொட்டு தடவி கொடுப்போம்ல நாய்க்கு, அந்த மாதிரி நான் தடவி கொடுக்குறேன். அதுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், அப்படியே பெரளுது உளுந்து உளுந்து பின்னாடி. அவ்வளோ பெரிய அற்புதம்க்கா. என்னால நம்பவே முடியல அந்த சமயத்துல. எவ்வளோ பேரோ அந்த நாயை தாண்டி தான் அவ்வளோ பேர் போயிருக்காங்க. நாய் இல்ல பாபா, பாபாவை தாண்டி அவ்வளோ பேர் போயிருக்காங்க. நானும் தாண்டி போயிட்டேன். நான் இப்படி இங்க முன்னாடி நிக்கிறேன், பாபா வந்து பக்கத்துலயே படுத்திருக்காரு, சைடு வாட்டமா பக்கத்துல படுத்திருக்காரு. என் ஷாலை புடிச்சு இழுக்கிறாரு. பின்னாடி உள்ளவங்க நாய் ஷாலை புடிச்சு இழுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இது ஹிந்தியில தான் பேசுனாங்க, கொஞ்சம் புரிஞ்சுது. நான் டக்குன்னு எனக்கும் இழுத்தது அந்த ஃபீல் ஃபோர்ஸ் தெரிஞ்சது. நான் கீழே திரும்பி பாக்குறேன். நான் கீழே குனிஞ்சதும் டாக் தானன்ட்டு நான் அப்படி நினைச்சிட்டு தான் தொட்டேன். கீழே குனிஞ்சு எனக்கு பாபான்னு கூட தெரியல அப்போ. கீழே குனிஞ்சு தொட்டு தலையை தடவி கொடுக்குறேன், உழுந்து பெறலுது அது. அவ்வளோ சந்தோஷம். பாபா பாபா அவரு நானும் குனிஞ்சு தொட்டுட்டு நிமிரும் போது எனக்கு உணர்த்துறாரு, அதை நானு என்னோட டச்சை நீ ஃபீல் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் பொண்ணை தொட்டாச்சுன்னு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். என் பொண்ணு என்ன தொட்டுட்டா அப்படின்னு அவருக்கு அவ்வளோ ஆனந்தம். அப்படியே உழுந்து அந்த நாய் பெரலுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியா படுத்துருச்சு. நானும் பார்த்தேன், அப்புறம் திரும்பி யாரையுமே எதுவும் சீண்டலக்கா. என்னோட ஷாலை மட்டும் தான் இழுத்துச்சு.
என்கிட்ட மட்டும் தான் பண்ணுச்சு அப்படி. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம். எங்க அம்மா நிக்கிறாங்க, பின்னாடி எங்க அப்பா நிக்கிறாங்க, பின்னாடி அவ்வளோ பேர் நிக்கிறாங்க, யாரையுமே எதுவும் பண்ணல அது. நான் அப்ப சொன்னேன் எங்க அம்மா கிட்ட, அம்மா நான் பாபா கிட்ட கேட்டேம்மா, அவர் எனக்கு உணர்த்தினாரு, வேற என்னக்கா வேணும், பொண்ணு கேட்டதும் அவர் எவ்வளவு செஞ்சிருக்காரு அவர் ஒரே தடவையிலே. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் உள்ள போனோம், பாபா கிட்டே நிக்க வச்சாங்க. அவருக்கும் எனக்கு ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இல்ல, ஒரு 2 லைன்ல ஒரு 4 பேர் தள்ளி நான் நிக்கிறேன். ரொம்ப கிட்டேயே சமாதி மந்திர்ல கிட்டேயே நின்னோம். 2 பக்கமும் ஆரத்திக்கு பிரிச்சு விட்டுருந்தாங்க லைனு. ரொம்ப கிட்டவே நின்று அவரை கண் குளிரா பார்த்தேன் ஆரத்தி. எனக்கு ஈவினிங் ஆரத்தி ஃபுல்லாவே தெரியும்க்கா, மராத்தியில கொஞ்சம் நல்லா ஃப்ளூவெண்டாவே கொஞ்சம் தெரியுது எனக்கு. ஏன்னா நான் அடிக்கடி அதை கேட்கறேன். ஈவினிங் ஆரத்தி 6 மணிக்கு வீட்டுல லைவ் போட்டு விட்டுருவோம். நானும் அது கூட பாடுறதால அப்படியே மெமரைஸ் ஆயிடுச்சு. ஷிரடி மாஜே பண்டரிபுர சாங்லாம் அங்க நின்று பாடவும் எனக்கு அப்படி பொங்கி பொங்கி அழுவ, அழுதுகிட்டே தான் பாடினேன். தேவா என்ன கேட்கணும் என்ன வேண்டணும்னு கூட தெரியல. அவருக்கு வாய் நிறைய நன்றி மட்டும்தான். என்னை வருஷம் வருஷம் கூப்பிடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஸோ அடுத்து இவங்க வந்து சுற்றி சுற்றியும் டயர்ட் ஆகுறாங்க, ராத்திரி ஆகுறாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து சரி ரூமுக்கு போய் நம்ம படுத்துடலாம் தூங்கிடலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது இவங்க ரூமில் இவங்களுக்கு ஆரத்தி சாங் வந்து கேட்குது. இவங்க தங்கியிருந்த ரூமு வந்து நம்ம சஜஸ்ட் பண்ண ஹோட்டல் தான். ஸோ சாய் சங்கரில் இவங்க தங்கியிருக்காங்க. சரி ஆரத்தி ஷேஜ் ஆரத்தி தொடங்கிருச்சு அப்படின்னு பாட்டு கேட்டதும் இவங்க சட்டுன்னு என்ன பண்ணாங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் குடுகுடுன்னு திரும்பவும் ஆரத்திக்கு போகலான்னு ஓடுறாங்க. ஓடி போய் வெளியிலேயே நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகாமாய்க்கு போகும்போது தான் இவங்க ஸ்க்ரீனில் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. இவங்க எந்த கலர் மாம்பழ கலர் சுடிதாரில் வந்து அந்த நாள் ஃபுல்லாக, அதாவது வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகி ஒரு சுடிதார் போட்டாங்க இல்லையா, அதே மாம்பழ கலர் ட்ரெஸ்ஸில் ராத்திரி அவர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சமயம்தான் இவங்க கூட அவர் வந்து மேட்சிங் பண்ணுறாரு. ஸோ நல்ல வேலை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலை அப்படின்னு அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். என்ன விஷயம்னா இவங்க வந்து மதியம் ஒரு ட்ரெஸ் பாபா போட்டிருந்தாரு பாருங்க, அந்த மதியம் ட்ரெஸ்ஸில் வந்து எல்லோ கலர் ஷால் அவர் போட்டிருந்திருக்காரு.
சந்தோஷமாகுது.
அது வந்து அவங்க கொஞ்சம் லேட்டராக தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க. மஞ்சள் கலர் ஷால் போட்டிருக்காரு, பட் வேறு கலர் ட்ரெஸ்ஸில் இருக்காரு. அதுக்கப்புறம் பியூர்லி இவங்களுடைய ட்ரெஸ் கலர்லேயே அவர் வந்து மேட்ச் பண்ணுறாரு. ஸோ லிட்ரலி பார்த்தீங்க அப்படின்னா ஷிரடி போனால் முதல் முதல்ல அவரை போய் பார்க்க போகும்போது மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னு என்ன மாதிரியே ஒரு ஐடியாவை மனசில் வச்சுக்கிட்டு இவங்க வந்து பர்ஃபெக்டான ஒரு கலரில் போகிறாங்க. அதை வந்து பாபா அக்செப்ட் பண்ணிவிட்டு இவங்க கூட மேட்சும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு எக்கச்சக்கமான மிராக்கல்ஸ் இருக்குது. எதை விடுறது எதை சொல்கிறதுன்னு தெரியலை. ஆனால் இதோட முடியலை, இன்னும் நிறைய மிராக்கல்ஸ் இருக்குது. ரஞ்சினியோடைய ஷிரடி பயணத்தில் எனக்கும் சேர்ந்து ஒரு மிராக்கல் நடந்தது. எனக்கு ஒரு மிராக்கல் வந்து பாபா செஞ்சார். அதெல்லாம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.